மத்திய அரசை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி எம்பி ஆகியோர் மீது அமலாக்கத்துறையை ஏவி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அரண்மனை முன்பாக மாவட்ட காங்கிரஸ் பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்புல்லாணி வட்டார தலைவர் சேது பாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். ஓபிசி அணி மாவட்ட தலைவர் பாஸ்கர சேதுபதி துவக்க உரை ஆற்றினார். மாநில செயலாளர்கள் அடையார் பாஸ்கரன், ஆனந்தகுமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் காமராஜ், துல்கீப் கான், வட்டாரத் தலைவர் காருகுடி சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் அன்பு செழியன், மாவட்ட துணைத் தலைவர் கணேசன், பொறுப்புக்குழு ஜோதிபாலன், தேசிய மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர் ராமலட்சுமி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் வட்டாரத் தலைவர்கள் கந்தசாமி, சிக்கல் அமீன், ஆர்.எஸ். மங்கலம் சுப்பிரமணி, செல்லச்சாமி, வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணி உள்பட பலர் பங்கேற்றனர். நகர் தலைவர் கோபி நன்றி கூறினார்.